தந்தை பெரியார் நினைவு நாள் சபாஸ் அம்பேத்கர் நூல் அறிமுக விழா என்னுடைய தலைவர் வெளியீட்டுச் செயலாளர் அன்பு தோழர் மனோகரன் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற தோழர் அன்பு அவர்களே, பிரபு அவர்களே, கோபால் அவர்களே, மோபத் ராய் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அகில் குமரவேல் மாவட்ட பொறுப்பாளர் கலங்கல் வேலு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேராசிரியர் சாரோன் அவர்கள் சபேஸ் அம் அம்பேத்கர் நூலை பற்றி ஒரு விரிவான சிறப்புரை வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் நான் இடையூறாக இருக்காமல் சிறு கருத்தை மட்டும் வெளியிட்டு விடைபெற எண்ணுகிறேன். தந்தை பெரியார் அவர்களுடைய ஐம்பத்தி ரெண்டாவது நினைவு நாள் இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. தந்தை பெரியார் அவர்களுடைய உழைப்பினால் மொத்த பெண் சமுதாயம் எந்த அளவுக்கு பலன் பெற்றது என்பதை தோழர் மனோகரன் அவர்கள் உங்களிடம் விரிவாக கூறினார். தமிழக அரசு தமிழ்நாட்டிலே இருமொழிக் கொள்கையை ஆதரித்தன் விளைவாக ஆங்கிலமும் தமிழும் கற்று ஆங்கிலம் கற்றவர்கள்தான் இன்றைக்கு வெளிநாட்டிலே சாஃப்ட்வேர் என்று சொல்லப்படுகின்ற இந்த கணனி துறையிலே உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நிறைய பேர் அங்கு செல்வதற்கு காரணமே தமிழ்நாட்டிலே படித்த ஆங்கில கல்விதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதேபோன்று இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு எவ்வளவு தூரம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் வடநாட்டிலே இருப்பவர்களுக்கு யாருக்குமே வடநாட்டிலே இருக்கின்ற ரோடுகளும் வடநாட்டிலே இருக்கின்ற வசதிகளும் தமிழ்நாட்டுக்காரர் போய் பார்த்தால் தான் தெரியும். தமிழ்நாட்டிலே மட்டும் இருந்தால் தெரியாது. நான் இந்தியா ஊராம் சுற்றி வந்து பார்த்திருக்கிறேன். அவ்வளவு மோசமாக இருக்கிறது வடநாடுகள் எல்லாம். ஆனால் தமிழ்நாட்டிலே அந்த நிலையெல்லாம் இல்லை. அதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட இயக்கங்கள் இங்கே உழைத்ததனால் நாம் பலன் பெற்றோம். அந்த பலனை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே தமிழக மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பெருவாரியான வாக்குகளை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.